இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் செய்யக்கூடிய ஐந்து சைடு வருமானியம் வண்ணம் நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கூடுதல் வருமானம் சம்பாதிக்க எளிய வழிகளை தேடுகிறீர்களா? இன்று நாம் வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஐந்து சைட் இன்கம் வாய்ப்புகள் பற்றி பார்க்கலாம். Idea one, freelancing. உங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கிறதா? உதாரணத்திற்கு எழுதுவது, லோகோ டிசைன் பண்ணுவது, டேட்டா என்ட்ரி அல்லது கோடிங். அப்படியென்றால் அப்வர்க், ஃபைவர், ஃப்ரீலான்சர் மாதிரி வெப்சைட்ஸில் உங்கள் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதனால் வீட்டிலிருந்தே நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். Idea two, YouTube automation. யூடியூப்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணி இன்கம் சம்பாதிக்கலாம் என்பதை எல்லாரும் அறிவோம். ஆனால் கேமரா ஃபேஸ் பண்ணாமல் கூட சேனல் நடத்தலாம். Cooking tips, health tips, finance ideas மாதிரி வீடியோஸ் ஏஐ வாய்ஸ் ஓவர் மற்றும் ஸ்டாக் ஃபுட்டேஜ் பயன்படுத்தி ஈஸியாக அப்லோட் பண்ணலாம். வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தவுடன் ஆட்சென்ஸ் ப்ளஸ் அஃபிலியேட் இன்கம் கிடைக்கும். Idea three, affiliate marketing. Amazon, Flipkart, Meesho மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸ்க்கு அஃபிலியேட் ப்ரோக்ராம் இருக்கு. அவற்றில் ஜாயின் பண்ணி ப்ராடக்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. யாராவது உங்கள் லிங்க் வழியாக வாங்கினால் உங்களுக்கு கமிஷன் வரும். இது மிகவும் எளிய side income method. Idea four, print on demand. இன்றைக்கு ஆன்லைனில் மக்ஸ், டிஷர்ட்ஸ், மொபைல் கவர்ஸ் போன்ற கஸ்டம் ப்ராடக்ட்ஸ் அதிகம் சேல் ஆகின்றன. ஜாசல், டீஸ்பிரிங் மாதிரி சைட்ஸில் டிசைன் அப்லோட் பண்ணினால் அவர்கள் ப்ராடக்ட்ஸை பிரிண்ட் பண்ணி டெலிவர் பண்ணுவார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது டிசைன் அப்லோட் மட்டும். ஒவ்வொரு சேல்க்கும் கமிஷன் கிடைக்கும். Idea five, blogging in Tamil slash English. உங்களுக்கு எழுதுவதில் ஆர்வம் இருந்தால் பிளாகர் அல்லது வேர்ட்பிரஸில் பிளாக் தொடங்கலாம். Health, finance, recipes, life style போன்ற டாபிக்ஸில் எழுதினால் டிராஃபிக் வரும். அப்போ Google Ads plus affiliate links மூலம் வருமானம் கிடைக்கும். அவுட்ரோ: இப்போது சொல்லப்பட்ட ஐந்து Side Income idea யாருக்கும் தொடங்க எளிதானவை. உங்களுக்கு இதில் எது பிடித்தது? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது போன்ற மேலும் finance and side income videos பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.